டிவி முன்னாடி உட்காந்து கையில் ரிமோட் இருக்கு, ரிமோட்டை வச்சு சேனலை சேஞ்ச் பண்ணிட்டே இருக்கிறோம். நமக்கு பிடிச்ச சேனல் வர்ற வரைக்கும். அண்ணாமலை படம் சூப்பராக இருக்கும், பார்க்கலாம். வடிவேலு காமெடி சூப்பராக இருக்கும், பார்க்கலாம். நமக்கு பிடிச்சதை மட்டுமே பார்க்குறோம் டிவி முன்னாடி உட்காந்து அந்த ரிமோட்ன்ற டிவைஸை வச்சு. அது மாதிரி இன்டர்நெட்ல நம்ம ப்ரௌஸ் பண்ணுறோம். நமக்கு என்ன தெரியலையோ, நமக்கு என்ன பிடிக்குமோ, நமக்கு என்ன இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கோ, என்ன தேவையோ அதை மட்டுமே ப்ரௌஸ் பண்ணி நம்ம இன்டர்நெட்ல பார்க்குறோம். ஆனால் இந்த மனம்ன்ற ஒரு விஷயத்துல மட்டும் நமக்கு எது தேவையில்லையோ, நமக்கு எது கஷ்டத்தை கொடுக்குமோ, எது துன்பத்தை கொடுக்குமோ, எது பிரச்சனையை கொடுக்குமோ, அதைத்தான் ப்ரௌஸ் பண்ணி ப்ரௌஸ் பண்ணி பார்த்துக்கிட்டே இருக்கிறோம். நம்மளுடைய தோல்விகள், நம்மளோட கஷ்டங்கள், துன்பங்கள், குடைச்சலை கொடுத்தவங்க இதே தான் ப்ரௌஸ் பண்ணி நம்ம மனசன் குணமா பார்த்துட்டு இருக்கோம். நம்ம பிரெயின், நம்ம மனம்னு சொல்லக்கூடியது இந்த பிரெயின் தான். ஸோ அதில் ப்ரௌஸ் பண்றது நல்ல விஷயம். அதை ப்ரௌஸ் பண்றோம்னா நமக்கு பாசிட்டிவான விஷயங்கள் நிகழ்காலத்தில் நடந்து கொண்டே இருக்கும். ஒரு புலம்பல் ராணி அல்லது புலம்பல் ராஜா யாரெல்லாம் வச்சுக்கோங்க, அவங்க எப்ப பார்த்தாலும் புலம்பிக்கிட்டே இருக்கிறாங்க. இது சரியில்லை, அது சரியில்லை, அவன் சரியில்லை, புருஷன் சரியில்லை, மாமியார் சரியில்லை, எத்து வீட்டுக்காரர் சரியில்லை, பக்கத்து வீட்டுக்காரர் சரியில்லை, புருஷன் சரியில்லை, புருஷன் பெரிய பதவியில் இல்லையா, புருஷன் ஐ ஐபிஎஸ் ஆஃபீஸராகவோ ஐஏஎஸ் ஆஃபீஸராகவோ பெரிய சிஇஓ ஒரு மேனேஜராகவோ இல்லைன்னு அவங்களுக்கு ஒரு புலம்பல். புருஷன் ஐஏஎஸ் ஆஃபீஸரோ ஐபிஎஸ் ஆஃபீஸரோ சிஇஓ இருந்தானா கொண்டாட்டே இருக்க முடியாது அவனுக்கு. அவன் அவன் பிரச்சனையில டீல் பண்றதுக்கே அவன் மண்டே கொடுத்துக்குவான். வாழ்ந்து பார்த்தாதான் தெரியும். பெருமைக்கு எருமை மேய்க்கக்கூடாது. தெரியாம புலம்புறது, இன்னொருத்தவங்களை பார்த்து நம்ம வாழ்க்கையை நினைச்சு புலம்புறது, புலம்பல் ராணிகளை, புலம்பல் ராஜா. அவங்க வாழ்க்கையில பல நல்ல விஷயம் நடந்தது. நீங்க சாப்பாடு இல்லாத ஸ்கூல்ல போய் சாப்பிடக்கூடிய நிலைமை. அதனால கவர்மெண்ட் வந்து காலை உணவு கொடுக்குது, மத்தியானம் உணவு கொடுக்குது, சாப் ஸ்கூலுக்கு வர வைக்கிறது. உங்க சின்ன வயசுல உங்க அம்மா ரெண்டு வாயை வாங்கி செல்ல குட்டி, ரெண்டு வாயடி பசிக்கிண்டி ஸ்கூல்ல போய் வாயில ஊட்டி விட்டு ஆட்டோல ஏத்தி வீட்டு வாசல் ஆட்டோல ஏத்தி ஸ்கூலுக்கு அனுப்பியிருக்காங்க. டென்த் முடிச்சிருக்கீங்க, பிளஸ் டூ முடிச்சிருக்கீங்க, நல்ல மார்க் எடுத்திருக்கீங்க, யூஜில நல்ல மார்க், பிஜில டிஸ்டிங்ஷன், அந்த வாங்கும் போல சந்தோஷம் இல்லையா? யூஜி படிக்கும் போது, பிஜி படிக்கும் போது, இந்த டிகிரி வாங்கும் போது, அப்புறம் ஒரு வேலைன்னு வந்து நூறு பேரோட போட்டி போட்டு இன்டர்வியூல ஜெயிச்சிருக்கீங்க. அந்த நாள், அந்த தருணம், ஜெயிச்சு வேலை கிடைச்ச தருணம், சம்பளம் வாங்கின தருணம், கல்யாணம் நடந்திருக்கு, அருமையான கணவர், தொழில் பண்றாரா, பாத்துக்கிறாரு, சந்தோஷம் இல்லையா? அதை விட முக்கியமான குழந்தை செல்வம். ஒரு குழந்தை இருக்கு உங்களுக்கு, ஒரு பையன் இருக்கான், அவன் அருமையா படிக்க வேற செய்யறான். நீங்க படிப்பதுக்கு வழி இல்லை, கல்யாணம் ஆகல, பல பேருக்கு வேலை இல்லை, குழந்தை இல்லைங்க. பத்து வருஷம் இருபது வருஷம் லட்சக்கணக்கில் செலவழிச்சு கடைசியில் குழந்தை இல்லாம அந்த ஏக்கத்திலே வாழ்றவங்க பல பேர் இருக்காங்க. கவுண்ட்லெஸ் நம்பர் ஆஃப் பிளெஸிங்ஸ், ஆசீர்வாதங்கள், எவ்வளவு ஆசீர்வாதம் வாழ்க்கையில். அதை ரீகால் பண்ணி பாருங்க, வாழ்க்கை நினைச்சு நினைச்சு பாருங்க. தினம் நினைத்து பார்த்தீர்கள் நீங்க எவ்வளவு ஆசீர்வதிக்கப்பட்டவங்க. பிளஸிங்ஸ் நினைச்சாலே போதும், வாழ்க்கையில நல்லதே நடந்திருக்கு, அதை மட்டுமே நினையுங்க. ஏதோ ஒன்று ரெண்டு ஏமாத்தி போவேன், துரோகம் பண்ணவே, முதுகுல குத்துனேன், தூக்கி எறிய மலையெல்லாம். நான் உங்களை கற்பனை உலகில வாழ சொல்லலாம். அந்த நல்ல நினைவுகளோட நிகழ்காலத்துல அப்படி என்ன இப்ப என்னால முடியும், இந்த முயற்சியை செய்யுங்க. நிகழ்காலம் மன நிம்மதியுடன் மன அமைதியுடன் அருமையாக இருக்கும். அதே போல் வருங்காலமும் மன நிம்மதி அமைதியுடன் இருக்கும். உங்களுக்கு நல்ல சிந்தனைகளை விதைப்போம், நம்பிக்கை வளர்ப்போம். அன்புடன் NAMBINA.